எப்பேற்பட்ட மாந்திரிகமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட செய்வனையாக இருந்தாலும் சரி, இதனால் நான் அனைத்தும் இழந்துட்டேன், எனக்கு வாழ்க்கையே போயிடுச்சு, நான் பெரிய நோயால் அவதிப்பட்டுட்ருக்கேன், மாந்திரிகத்தால் என்னுடைய வாழ்க்கையே வீணாக போச்சு அப்படின்றவங்க இந்த அம்மா கிட்ட ஒரு முறை வருகின்ற ஆடி அமாவாசையில் நின்று நடக்கக்கூடிய குருதி தீர்த்தம் எந்த விதமான தட்சணையும் கிடையாது. ஆயிரம் மந்திரம் படித்த கூட்டம் ஒன்று சேர்ந்து தன் பிள்ளைகளினுடைய வாழ்வை அழிக்க நினைத்தால் இந்த அம்பாள் அசுர சக்தியாக மாறி அசுர சக்தியை அழிப்பதற்காக தன்னை குருதியில் நினைத்து தன் பக்தர்களை காக்கின்ற ஒரே இடம், தன்னை தானே செதுக்கி கொண்டு சுயம்பா எழுந்த இடம் எதுனா இந்த மேச்சேரி வாராகி தான். எப்பேற்பட்ட துன்பங்களிலிருந்தும் எடுத்து கொண்டுட்டு வருவா. என் தன் பிள்ளை அகல பாதாளத்தில் மாந்திரிகத்தால் அகப்பட்டிருக்காங்கன்னா உடனே ஓடி வந்து காப்பாற்றுவா இந்த அமாவாசை.